வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல இந்திய பிரதம மந்திரி மோடி அவர்கள் மாலத்தீவு பயணம், அதை பற்றி சில முக்கியமான தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி மாலத்தீவினுடைய அறுபதாவது சுதந்திர தினம் பெரிய அளவுல கொண்டாட போறாங்க. அதற்கு மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு சில வாரங்களுக்கு மாதங்களுக்கு முன்னாடியே பாரத பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்து, நீங்க வந்து சிறப்பு விருந்தாளியா சீஃப் கெஸ்டா இருக்கணும், அதற்காக அவர் போயிருக்காரு. பிரம்மாண்டமான வரவேற்பு. இருபத்தி மூணுனுடைய பிற்பகுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் பிற்பகுதி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மே மாசம் வரைக்கும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதே முகமது மொய்சு ஒரு ரெட் கலர்ல டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள்லாம் கூட்டிக்கிட்டு அதுல பிரிண்டிங் அடிச்சிருக்கு, போட்டோ காமிக்கிறேன், இந்தியா அவுட் அப்படின்னு போட்டு. அவர் என்ன செய்வார் பாவம், சைனா அவருக்கு என்ன சொல்ல சொல்லி சொல்லி கொடுத்ததோ அதை அவர் செஞ்சார். சைனாவினுடைய கைப்பாவை மாதிரி இருந்தார் அவர். முட்டி மோதி பார்த்தாரு. நேரா போய் ஷி ஜின்பிங்க பார்த்தாரு, அதுக்கப்புறம் வாங் யிங் எல்லாரையும் பார்த்தாரு. ஆனா யாருமே எந்த உதவியும் செய்யல. கொடுத்த கடனை திருப்பி கொடுன்னு தான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் பார்த்தாரு, போயிட்டு இன்னும் சரி வரல. என்ன பண்ணாரு அப்படின்னா, இந்திய பாதுகாப்பு படை ராணுவ வீரர்கள் மாலத்தீவினுடைய பாதுகாப்புக்காக மாலத்தீவுல இருந்தாங்க. அவங்க போலீஸுக்கே நம்ம தான் ட்ரைனிங் கொடுக்குறோம், இந்தியாவில தான் ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம். பலவிதமான உதவிகள் நம்ம இந்தியா மாலத்தீவுக்கு செஞ்சிருக்கோம். ஆனா மொய்சு அதெல்லாம் கண்டுக்கல. ஏதோ ஒரு வெறுப்புல இதையும் இந்தியா மேல ஒரு அதீத வெறுப்புனால இந்தியா அவுட் அப்படின்னாரு. அந்த மொய்சு முட்டி மோதி பார்த்து இன்னைக்கு எல்லாத்தையும் உணர்ந்திருக்கு. உணர்ந்து எங்க வந்து நிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க பிரம்மாண்டமான வரவேற்புங்க. நரேந்திர மோடி அவர்கள் பிளேன்ல இருந்து இறங்குறாரு. ரெட் கார்பெட் வெல்கம்ல மாலத்தீவினுடைய அதிபர் மொய்சு, மிசுன்னு சொல்லுவாங்க, மொய்சுன்னு சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க அதை பத்தி. மிசு அவர் இருக்காரு, ஃபாரின் மினிஸ்டர் இருக்காரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்காரு, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருக்காரு, ஹோம் செக்யூரிட்டி மினிஸ்டர் இருக்காங்க. அவ்வளவு ஃபுல் ஃபுல் கோரம் அப்படின்னு வாங்கல, அந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணை விட்டு ஒரு பூங்கொத்து கொடுக்குறாங்க. என்ன அழகான, என்னடான்னா யாரையோ சில்ட்ரன்ஸ் டே அப்படின்னு பிறந்த நாளை வச்சு கொண்டாடிக்கிட்டு இங்க பாருங்க. அந்த அதை பார்க்கும்போதே, அந்த வீடியோ பார்க்கும்போதே நமக்கு இது ஒரு வீடியோ இல்லை, பல வீடியோக்கள். குழந்தைகள் எவ்வளவு அன்பா ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு, நல்லா இருக்கணும் அப்படின்னு. என்னடான்னா யாரோ ஒரு ரோஜா பூ வச்சுக்கிட்டு இருக்கிற போய் அவர் தான் குழந்தைகள் நலம் விரும்பி அப்படின்னு பேசிக்கிட்டு சரி ஒரு பக்கம் மாதிரி மாலத்தீவினுடைய தலைநகரமான மாலையில, மற்ற இடத்துலையும் மாலையில குறிப்பா பாத்தீங்கன்னா warm greetings prime minister Modi, இந்த மாதிரி பல பதாகைகள், பேனர், அதுக்கப்புறம் கொடிகள், இரு நாட்டு கொடிகள், இந்திய கொடி எங்க பார்த்தாலும் ரோட்ல நீங்க வரிசையா பார்க்கலாம். இந்த வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி அப்படி இல்லைங்க, ஒரு மிக மிக பெரிய வரவேற்பு. பாரத பிரதமர் மோடி வந்து இது மூன்றாவது தரமா போறாரு மாலத்தீவு. ஆனா மிசு பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் விசிட் இப்பதான் அவர் வந்திருக்காரு இந்தியாவுக்கு. ரெண்டு தரம் வந்திருக்காரு, மூணு தரம். இதெல்லாம் போயிட்டு எல்லாம் தெரிஞ்சது. எல்லாம் பல முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட போடப்பட்டுள்ளது. இதுல குறிப்பா என்ன அப்படின்னா பாத்தீங்கன்னாக்கா நல்லா கவனி, பாதுகாப்பு, அதாவது மிலிட்டரி சார்ந்த பாதுகாப்பு, அதுக்கப்புறம் மாலத்தீவினுடைய பொருளாதாரம், நிதி நிலைமை வருங்காலத்துல மிக மோசமாக போகக்கூடியதை கணித்து அதற்கு உதவி செய்வதற்கான முன்னெடுப்புகள், இது ரெண்டாவது பாயிண்ட். டூரிசம் சார்ந்தது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி பல ஒப்பந்தங்கள் போடும். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் ஸ்போக்ஸ் பர்சன், செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவரு போட்டிருக்கிற ட்வீட்டை பார்த்தீங்கன்னா எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் முன்னெடுப்புகளும் செய்யப்படும் பெரிய லிஸ்டே போட்டிருக்காரு, தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி பெருமிதமா இருக்கு. நினைச்சு பார்க்கலாம், என்ன ஒரு சின்ன குட்டி உண்டு நாடு, நம்மளை மதிக்காதவங்க, அதுக்கு போய் நம்ம எதுக்கு உதவி செய்யணும்? நினைக்கவே நினைக்காதீங்க. இந்தியன் ஓஷன் ரீஜன் ஐஓஆர்ல இந்தியா தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்து வருகிறது. அதுக்கு காரணம் இப்ப மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு, என்டிஏ அரசு தவிர குறிப்பா சொல்லணும்னா பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுடைய முன்னெடுப்புகள் தான். இப்ப சொன்ன பல ஒப்பந்தங்கள்ல ஒன்னு ரெண்டு மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புறேன். என்ன அப்படின்னு, முதல்ல இந்தியா கட்டுமான தொழில்கள் மூலமாக நாலாயிரம் வீடு மாலத்தீவு மக்களுக்காக கட்டி தருவதாக ஒப்பந்தம். மாலே மற்றும் சின்ன சின்ன தீவு, அதுல எழுநூறு வீடு கட்டி கொடுத்துட்டாங்க, ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இன்னொரு ஒரு மூவாயிரத்தி முந்நூறு வீடுகள் கட்டித்தரேன். கால தாமதமாகல, டயத்துக்கு போயிட்டே இருக்கு எல்லாமே. நல்லா கவனிங்க, இரும்புல இருந்து சிமெண்ட்ல இருந்து கல்லு, இந்த கட்டுற ஜல்லி கல் இருக்கு, அது முதற்கொண்டு இந்தியால இருந்து அவங்க இறக்குமதி செஞ்சாகணும். மால்தீவ்ல ஒண்ணும் கிடையாதுங்க, வெறும் டூரிசம் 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 தான். ஸோ அதனுடைய முன்னெடுப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது தவிர பாலம் கட்டுறது, பிரிட்ஜு கட்டுறது எல்லாம் விரைவில் முடிந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முன்னெடுப்பு தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு வேலைகள் அப்படின்னு. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது, மாலத்தீவினுடைய நிதி நிலைமை சரியில்லை அப்படிங்கிறத பார்த்தோம். இந்தியா வந்து அதுக்கு ஒரு சில முன்னெடுப்புகளை எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி உதவி மாலத்தீவுக்கு செஞ்சிருக்காங்க. இது நல்லா கவனிங்க, இது நிதி அப்படியே ஏதோ ஃப்ரீயா கொடுத்துட்ட மாதிரி கிடையாது. இது வந்து லெட்டர் ஆஃப் கிரெடிட், அதாவது கடனா தான் கொடுத்துருக்காங்க. கடனா வந்து கடன் சுமையில தள்ளறதுக்காக கொடுக்கல, சைனா செஞ்ச மாதிரி கிடையாது. லெட்டர் ஆஃப் கிரெடிட் எல்ஓசி அப்படின்னு. இது என்ன சார் பெரிய விஷயம் தான், நிறைய பணம் கொடுத்துட்டோம்னா. இதுல குறிப்பா நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட கவனி. ஒண்ணு வந்து இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட் இருக்கு இல்லையா, இது ருபி டேர்ம்ஸ்ல இருக்கு, டாலர் டேர்ம்ஸ்ல கிடையாது. ஏன்னா ரெண்டு நாடும் வேற வேற கரன்சி, வேற வேற சாவரினிட்டி அதெல்லாம் இருக்கிற நாடு. அந்த மாதிரி பண பரிவர்த்தனை இதெல்லாம் செய்யும் போது பொது பணமான டாலர்லயோ யூரோலயோ செய்யணும். ருபி லெட்டர் ஆஃப் கிரெடிட்டே ருபியில போட்டிருக்காங்க, அதையும் காமிக்கிறேன். அது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செய்தி இந்தியர்களுக்கு. இது வரைக்கும் மால்டீவ்ஸோ அந்த மாதிரிலாம் செஞ்சதே கிடையாது. முதல் முதல்ல ரூபி ப்ரமோட் பண்ணியிருக்காங்க. இனிமே ரூபி வந்து கிட்டத்தட்ட இன்டர்நேஷனல் கரன்சியா மாறிக்கிட்டு வரப்போகுது. அதுதான் சார். அப்ப டாலர் என்ன ஆகும்? அதை ஒதுக்கி வச்சிருவாங்க, அவ்வளவுதான். டாலர் வந்து டி டாலரைசேஷன் தான் இது ஒரு சின்ன ஸ்டெப், அவ்வளவுதான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டாலர் தன்னுடைய மதிப்பையும் உபயோகத்தையும், அதனுடைய மதிப்புனா நான் சொல்றது பண மதிப்பு மட்டும் இல்ல, மரியாதைன்னு சொல்றோம்ல, அதை இழந்துடும். கிரெடிபிலிட்டியே போயிடும் டாலர். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இப்ப இனிமே இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் நடக்கக்கூடிய எல்லா வர்த்தகங்களும் ருப்பியில நடக்கும். சரி, இந்த லோனை திருப்பி கட்டும்போது ருப்பியில கட்டுவாங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இதுக்கு என்ன பண்ணிருக்காங்க? அடித்தளத்துல இன்னொரு முக்கியமான முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா, பேங்க் ஆஃப் மாலத்தீவு இருக்கு இல்லைங்களா, நம்ம எப்படி நம்ம ரிசர்வ் பேங்க் அந்த மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்படி இருக்கோ அது மாதிரி பேங்க் ஆஃப் மாலத்தீவு. அந்த பேங்க் ஆஃப் மாலத்தீவு இந்திய வியாபாரிகள், வர்த்தகர்கள், கம்பெனிகள் எல்லாருக்கிட்டையும் என்ன ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்கன்னா, வரும் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் அவங்க ருபி அக்கௌண்ட்டை மாலத்தீவுல ஓபன் பண்ண முடியும். மாலத்தீவு பேங்க்ல ருபி அக்கௌண்ட்டை ஓபன் பண்ண முடியும். இந்திய ரூபாயில அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம். சோ இங்க இருந்து பரவு பண பரிவர்த்தனை ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துடும். இந்த ஸ்விஃப்டை பத்தி நம்ம நினைக்க வேண்டாம், அமெரிக்கா பேஸ்டு சாஃப்ட்வேரை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் பண பரிவர்த்தனைக்கு. இதெல்லாம் சரித்திர நிகழ்வுகள். இதுதான் இப்பதான் முத முதல்ல இதெல்லாம் நடக்குது. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுல ஒரு அந்த நாட்டினுடைய ரிசர்வ் பேங்க் மாதிரி இருக்கக்கூடியது ருப்பியில நாங்க ட்ரேடு பண்ண தயாரா இருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்க முடியாது நம்மளால, அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அது வந்து அபவுட் ருபி அதை சொன்னா இல்லைங்களா. இதுக்கு நடுவுல இன்னொரு முக்கியமான இது என்ன அப்படின்னா, மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வாரத்துல கெடு வச்சிருந்த மாலத்தீவு அதிபர் மிசு இந்திய படைகள் எல்லாம் மாலத்தீவை காலி பண்ணிட்டு போயிடணும், அவங்க நாட்டுக்கு, இந்தியாவுக்கு போய் இருக்கக்கூடாது. அப்ப அது பரபரப்பா பேசப்பட்டது. டேட் இல்லாட்டா நீங்க கரெக்டா இல்லாட்டாலும் மந்த் இயர் ஞாபகம் இருக்கு. மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்ப என்ன ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஒரு வருஷம் ரெண்டு மாசம், பதினான்கே மாசத்துல என்ன மாதிரி மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னா பிரமிப்பா இருக்கு, அதிசயமா இருக்கு. இப்படி எல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறத. இதுல வேடிக்கை என்ன, இது இந்திய மக்களுக்கு புரியுதா புரியலையா அது அடுத்த பிரச்சனை. ஆனா பல பல நாடுகளுக்கு புரியும். குறிப்பா அமெரிக்கா, சைனா, இவங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரிஞ்சு போச்சு இந்தியா எதை நோக்கி காய்களை நகர்த்திக்கிட்டு. அந்த சமயத்துல மே மாசம் கெடு கொடுத்த போது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்தியா தன்னுடைய படைகளெல்லாம் ஓகே, அதனால ஒண்ணும் இல்லப்பா, வேணும்னா வச்சுக்கோ, வேணாட்டி நாங்க திருப்பி எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டாங்க. திரும்பி வந்துட்டார். இப்ப எப்படி வந்திருக்குன்னு பாருங்க, நீங்க ஆச்சரியப்படுவீங்க. மாலே அதனுடைய இது இருக்கு இல்லைங்களா, தலைநகரம், மாலத்தீவினுடைய தகரம் தலைநகரமான மாலே, அங்க இருக்கிற டிஃபென்ஸ் பில்டிங் நல்லா கவனிங்க. இதெல்லாம் குறிப்பால உணர்த்துவாங்க, நேரடியா சொல்ல மாட்டாங்க. அது அந்த வேலை நடவடிக்கைகள் எடுத்து அது முடியும் தருவாயில தான் சொல்லப்படும். நம்ம தான் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கணும். டிஃபென்ஸ் ஹெட் குவார்டர்ஸ் அந்த பில்டிங்க்கு மேல நரேந்திர மோடியோட படம்.
பெரிய படம். இந்த பில்டிங் ஃபுல்லும் ஒரு சைடு ஃபுல்லும் அவருடைய படத்தை வச்சிருக்காங்க. என்ன நமக்கு புரியுது, எனக்கு புரியுது என்ன வருதுன்னா, மாலேல மாலத்தீவுல இந்திய இராணுவம் மீண்டும் அமர்த்தப்படும், கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் இண்டிகேஷன். அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திருப்பியும் இந்திய இராணுவம் அங்க போகும். மாலத்தீவு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் இந்தியன் ஓஷன். ஏற்கனவே மொரிஷியஸுக்கும் நமக்கும் பிரமாதமான ரிலேஷன்ஷிப் இருக்கு. அதனால மாலத்தீவு தான் அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து மொய்சு என்ன பண்ணாருன்னா, ஒரு கடுமையான பாதையில போய் தன்னுடைய பாடத்தை கத்துக்கிட்டாரு. சைனாவோட முட்டி மோதி பார்த்து ஒன்றும் ஆகல, மேலும் மேலும் கடன் சுமையில தன்னுடைய நாட்டை தள்ளிடுவாங்க. இந்தியா அந்த மாதிரி கிடையாது. கடன் கொடுத்தாலும் இருவருக்குமான பரஸ்பரமான லாப நோக்கம் இருக்கும், பெனிஃபிட்ஸ் இருக்கும், பயன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிங்கிற நோக்கத்துல இருக்கும்போது அதை கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு புரியும். It was a costly lesson அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கண் கெட்டப்பன் சூரிய நமஸ்காரம். நல்ல வேளை அவருக்கு கண் கெடுறதுக்கு முன்னாடியே சூரியன் தெரிஞ்சிட்டாரு, அதனால அவர் வந்து தப்பிச்சிட்டாருங்க. மால அவரை விட என்னை பொறுத்த வரைக்கும் மாலத்தீவு மக்கள் தப்பிச்சிட்டாங்க, அப்படி சைனாவுடைய பிடியிலிருந்து தப்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லுவோம். ஸோ ஆக மொத்தம் அவர் இந்த பக்கம் வந்திருக்காரு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியன் ஆர்மி அங்கே போயிடுங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, மாலத்தீவு வந்து பல தீவுகள் இருக்கு. அதுல சில முக்கியமான தீவுகள் ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நேவியினுடைய கால் இருக்கும், ஃபுட் பிரிண்ட்னு சொல்லக்கூடியது இருக்கும். அங்கே அடி எடுத்து வைப்பாங்க. அது வந்து போர்ட் ஆஃப் கால்னு சொல்லுவாங்க, இல்லை போர்ட் ஆஃப் சீயிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அப்சர்வேஷன் பாயிண்ட் இருக்கும், கண்டிப்பா சர்வீலன்ஸுக்கான பாயிண்ட் இருக்கும். ஸோ ஆக இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, முக்கியமான விஷயமா நமக்கு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்தியாவினுடைய கையிலிருந்து நழுவி போய்விட்டது, சைனா பக்கம் போயிடுச்சு, இனிமே இந்தியன் ஓஷன் ரீஜன்ல சைனா ஆதிக்கம் செலுத்தும். இந்த மாதிரிலாம் பல பேர் பல விதமா எழுதிக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்திய ஊடகங்கள் என்னைக்குமே பாரத பிரதமருக்கு ஆதரவு கொடுக்கிற ஊடகங்கள் இருந்ததே கிடையாது. எல்லாமே ஒன்று வெயில் வெளிநாட்டு செய்தி ஊடகங்கள் மூலமாக இயக்கப்படுவது, அப்படி இல்லைன்னா இங்கேயே இருக்கிறவங்க எல்லாம் காசை கொடுத்து அவங்க எல்லாம் பத்தி ஜாஸ்தி பேசாம இருக்கிறது நல்லது. அதை மாதிரிதான் மோசமான ஊடகங்கள். அதாவது ஒரு சின்ன துரும்பு அசைஞ்சா கூட உடனே அதை பெருசா ஊதி பெருசாக்கி மோதி பார் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. தவிர எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு, எவ்வளவு முன்னெடுப்புகள் இருக்கு, இந்த நாட்டை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு இருபத்தைந்து பதினோரு வருஷத்துலன்னு யாரும் அதை பத்தி கவலையும் பட மாட்டாங்க, அதை பத்தி பேசவும் மாட்டாங்க, பெருசா ஒன்றும் பாராட்டவும் மாட்டாங்க. அவருக்கு பாராட்ட தேவையில்லை, அவர் பாராட்ட நோக்கி தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னெடுப்பது கிடையாது, அவ்வளவுதான். ஸோ இப்போ அந்த மாதிரி சைனாவின் கையில போயிடுச்சு அப்படிங்கிறது வந்து இப்போ சிங்கத்தின் வாயிலேருந்து நம்ம புடுங்கிட்டு வந்திருக்கிற மாதிரி சாஃப்டா கூலா ஸ்லோவா மூமெண்ட் எல்லாம் வச்சு காய்களை நகர்த்தி மொய்சு இந்தியா பக்கம் வந்து திருப்பியும் இந்திய ராணுவம் போகும்போது ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன்ல இந்தியன் ஓஷன் ரீஜன்ல மிகப்பெரிய ஒரு இந்தியாவினுடைய ஆளுமை நிலைநாட்டப்பட போகிறது அப்படிங்கிறது. இதுதான் சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய எரிச்சலை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவா இருக்காங்க எல்லாருமே. நம்ம ஊர் மக்கள் தான் இதனுடைய முக்கியத்துவமோ இதனுடைய பின்புலமோ இதன் வருங்காலத்துல எப்படியெல்லாம் ஆகுங்கிறதையோ தெரிஞ்சுக்கவே இல்லை. சரி, பல விதமான ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளன.
அங்கே வந்து மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மெயின் வந்து ஃபிஷிங், இந்த ப்ளூ எக்கானமி, அதை வந்து இந்தியா வாங்கி ப்ராசஸ் பண்ணி நம்ம மற்ற நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாம். ஃபிஷ்ஷு, ஃபிஷ் மீல்ஸு அதெல்லாம் நிறையா இருக்குது. அது தவிர டூரிசம். இப்போ இன்னொரு என்ன, மாலத்தீவு அதிபர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்குமான நேரடி விமான போக்குவரத்தை நீங்கள் திறந்து விடணும் அப்படின்னு. நாங்கள் சரி செய்யறோம் அப்படின்னு அது ஒரு பாயிண்ட் கேட்டிருக்காரு. இன்னொரு பாயிண்ட் முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, இந்தியா மற்றும் மாலத்தீவுக்கான India Maldives free trade agreement, அந்த அக்ரிமெண்ட் பேச்சுவார்த்தையை இப்ப இனிஷியேட் பண்ணிட்டாங்க. வெகு விரைவில் அந்த எஃப்டிஏ சைன் பண்ணப்படும் அப்படின்னு மிசு தான் சொல்லியிருக்காரு. மாலத்தீவு அதிபர் மிசு தான் அதை பத்தி ரொம்ப குறிப்பா சொல்லியிருக்காரு. ஸோ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வரப்போகுது, ராணுவம் போக போகுது. சரி, இதெல்லாம் இருக்கு சார், நாளைக்கு வந்து மிசு பல்ட்டி அடிச்சிட மாட்டாரா அப்படின்னு கேட்டாக்க அப்படித்தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த மாலத்தீவு மக்களை ப்ரிப்பேர், மக்களை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவை நேசிக்கக்கூடிய மக்களா இருப்பாங்க. அவங்களும் நேசிக்கத்தான் வேணும், அவங்களுக்கு வேற வழி கிடையாது. என்ன எதனால சொல்றேன் அப்படின்னா, இந்தியா தான் உற்ற நண்பனா இருக்க முடியும். மற்றவங்க எல்லாம் வியாபார நோக்கம் உள்ளவங்க தான், கொள்ளையடிக்கிற கூட்டமா தான் இருக்கும். அது ஒரு பாயிண்ட். அப்ப மொய்சுக்கு அடுத்தது வரக்கூடிய தலைவர் அந்த மாதிரி குரூமிங் பண்ணுவாங்க, மக்களை குரூம் பண்ணுவாங்க, ஒரு நாட்டையே அந்த மாதிரி ஒரு ஆதரவா கொண்டு வர பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்தடுத்த தலைவர்களை மாலத்தீவுல அடுத்த ஜெனரேஷன் சொல்லக்கூடிய தலைவர்களை இந்தியாவுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சு நல்லதுகளை செஞ்சு அப்படியே குரூம் பண்ணி கொண்டு வருவாங்க. இது இதுதான் மிக மிக முக்கியமானது. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, உள்நாட்டுல எப்படி குரூம் பண்றாங்க, ஒரு நூறு தலைவர்களை எதிர்காலத்துக்காக பாஜக குரூம் பண்ணிக்கிட்டு வராங்க. அதுல வந்து இன்னைக்கு டாப் த்ரீல இருக்கிறவர் வந்து டாப் ஒன் அண்ட் டாப் த்ரீல இருக்கிறவர் வந்து நம்ம தமிழக மேனாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். பல பேருக்கு இதெல்லாம் தெரியாது. அவர் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் ஏதோ சும்மா ஒதுங்கி நின்றுகிட்டு இருக்காரு, நீங்க என்ன வேணா பண்ணுங்க அரசியல், அப்படி கிடையவே கிடையாது. நினைக்கவே நினைக்காங்க. நாலு ஒரு மேலும் பொழுது ஒரு ஒண்ணும் அவர் பாட்டுக்கு கிராஸ் ரூட்ல போய் தன்னுடைய வலுப்படுத்திக்கிட்டு இருக்காரு, மக்களை நேரடியாக சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, பல யோசனைகளை சொல்றாரு, பல முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது எல்லாமே என்ஜிஓஸ். அவர் முன்னாடி என்ன வச்சிருந்தாரோ அதை இப்ப இன்னும் தீவிரமா செய்யிட்டு, that is called grooming. இதை செய்வாங்க, கண்டிப்பா செய்வாங்க. அதனால அவர் ஏதோ சும்மா இருக்காரு, வருவார் பாருங்க. ஆனா ஒரு சரியான டயத்துல வந்து ஒரு சரியான அடியும் கொடுப்பாரு எல்லாருக்கும். அது வரும், அதுக்கு டைம் இருக்கு, வரும். என்னை பொறுத்த வரைக்கும் I have full faith both centre as well as ex president of Tamil Nadu B J P Thiru Annamalai அவர்கள். நிறைய நம்பிக்கை இருக்கு எனக்கு. சரி, அது அடுத்த பாயிண்ட். இதே மாதிரி பங்களாதேஷுக்கு என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருது ஏதாவது ஒன்று வந்துட்டு இருக்கு, அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு, பல கூத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரக்கைன் ஸ்டேட்டை இப்போ யார் கைப்பற்றுறதுங்கிறது தான், சைனாவா அமெரிக்காவா இல்லை இந்தியாவா அப்படிங்கிறது அங்கே முக்கியமான கொஸ்டின். இதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு இரண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்ன ஒரு வீடியோல என்ன அப்படின்னா, அது வந்து தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் சிறிய அளவுல போர் மாதிரி ஆரம்பிச்சிருக்கு. இந்த சிறிய அளவு போரை இன்னும் மேல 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 ஊதி ஊதி பெருசாக்க போறாங்க. அதுல பின்புலத்துல இருக்கிறது வந்து இரண்டு முக்கியமான நாடுகள், ஒன்று சைனா, அமெரிக்கா. இவங்க தங்களுடைய ஆயுதத்தை வித்துக்கிட்டு இருக்காங்க. தாய்லாந்து கிட்ட எஃப் சிக்ஸ்டீன் இருக்கு, கம்போடியா கிட்ட வேற சில இதெல்லாம் இருக்கு. ஸோ சைனாவோட ஆயுதங்கள் தான். யாருடைய ஆயுதம் திறமையா செயல்படுதுங்கிறத தாய்லாந்து கம்போடியா போர் மூலமா தெரியும். அதை பத்தி சில தகவல்கள் வச்சிருக்கேன், எடுத்து வச்சு ஷேர் பண்ணலாம், இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஸோ எல்லாம் இந்த நம்ம சுத்தி நிறைய இந்தியன் ஓஷன் ரீஜன்ல நம்ம வந்து ஸ்திரமா நல்ல உறுதியா கால் பதிச்சு பாருங்களேன். கலாத்தியா பே நிக்கோபார் ஐலாண்ட்ல மிகப்பெரிய போர்ட் வருது. அது தவிர டிரான்ஸ்ஷிப்மெண்ட், அங்க இருந்து நேவியும் இருக்கும். அங்க இருந்து அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட், அந்தமான் சி, அதுக்கப்புறம் பே ஆஃப் பெங்கால், அதுக்கப்புறம் Indian Ocean region, Malacca Strait எல்லாத்தையும் நம்ம கண்காணிக்கும். அதுக்கடுத்து மொரிஷியஸ் பத்தி பேசவே வேணாம், அங்கேயும் நமக்கு பிரச்சனை. அதுக்கு அடுத்தது வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தீங்கன்னாக்கா நான் ஏற்கனவே சொன்னேன், மசகான் டாக் வந்து கொலம்போ டாக்யோடைய வேலை பேசி தனக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஐநூறு கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து அது தான் பேர்ல எடுத்துக்கிட்டாங்க. மேஜர் மேஜர் ஸ்டேக், நான் ஃபுல்லு வாங்கல, மெஜாரிட்டி ஸ்டேக். இப்போ அங்கேயும் நம்மளுடைய நேவல் பேஸ் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கு. அதுக்கு அடுத்தது இப்ப வந்து மால்டீவ். இதை தவிர லக்ஷதீப்ல ஒரு முழு ரெண்டு மூணு ஐலண்டையே எடுத்து நேவல் பேஸை அமைக்க போறாங்க. வெளியில Arabian Sea, Bay of Bengal, Indian Ocean region, இந்த பக்கம் அந்தமான் சி ஃபுல்லா கவர்டு. மிக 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 பெரிய பாதுகாப்பு அரண் மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காரு மோடி. அட்லீஸ்ட் பாராட்டனாலும் திட்டம் செய்யாதீங்க, அது வரைக்கும் அது என்னுடைய சிறிய வேண்டுகோள். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.